வேட்பாளர் பேராசிரியர் tamilachi thangapandian அவர்கள். இசை நன்றாக இருக்கிறது, அவருடைய குரல் நன்றாக இருக்கிறது என்பதற்காக தெரியாமல் கூட பாராட்டுவதற்கு தமிழிசை என்று சொல்லிவிடாதீர்கள். அவர் பெயர் தமிழச்சி, தமிழண்டா அப்படின்னு சொல்ற மாதிரி நான் தமிழச்சிடா அப்படின்னு சொல்றதுக்கு தகுதி உள்ள ஒரு பெண்ணாக சுமதி என்கிற தன்னுடைய பெயரை தமிழச்சி என்று உலகெங்கும் அறிய செய்தவர், அதிலே பெருமைப்படக்கூடியவர். அவரை வேட்பாளராக அறிமுகப்படுத்தக்கூடிய இந்த கூட்டத்தில் உரையாற்றவிருக்கின்ற, உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணியினுடைய தலைவர்களே, கூடியிருக்கின்ற பெருமக்களே, உங்கள் அனைவருக்கும் திராவிடர் கழகத்தின் சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த கூட்டத்திற்கு வரும் பொழுது ஒவ்வொருவரும் அவசரமாக தொலைக்காட்சியில் என்ன வருது, மீடியாவில் என்ன போடுறாங்க அப்படின்னு எல்லாம் பார்த்துட்டு வர்றோம். அந்த மாதிரி பார்த்து கொண்டு வந்த செய்தியில் ஒரு மகிழ்ச்சிக்குரிய கணக்கெடுப்பு ஒன்று ஓடிக்கொண்டிருந்தது. எல்லா கணக்கெடுப்பும் எப்பயும் சரியா தப்பான்னு கேள்வி வரும். ஆனால் நமக்கு பிடிச்ச கணக்கெடுப்பு வந்தால் நாம் அதை ஏற்றுக்க தான் வேணும் இல்லையா? அந்த மாதிரி ஒரு கணக்கெடுப்பு இன்றைக்கு ஓடிக்கொண்டிருந்தது. இந்தியாவில் பிரதமர் மோடி அவர்களுடைய செல்வாக்கு எப்படி இருக்கிறது, அந்த செல்வாக்கு எங்கே கூடியிருக்கு, எங்கே குறைஞ்சிருக்குன்னு அந்த கணக்கெடுப்பில் இந்தியாவிலேயே மோடியின் செல்வாக்கு மிக அடிமட்டத்தில் இருக்கிற மாநிலம் தமிழ்நாடு. இந்த மாதிரியான அனுபவம் அவர்களுக்கு எந்த மாநிலத்திலும் கிடையாது. அப்படிப்பட்ட அடித்தளத்தை உருவாக்கிய இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகம். திராவிட இயக்கம் உருவாக்கிய அந்த பிரச்சாரம் தான் இவர்களுடைய மோடி வித்தைகள் எடுபடாத மாநிலமாக தமிழ்நாட்டை வைத்திருக்கிறது. இன்றைக்கு வாக்களிக்க போகிற நண்பர்கள், சகோதரிகள், ஏன் திமுகவுக்கு வாக்களிக்க வேண்டும், ஏன் பிஜேபி தோற்கடிக்கப்பட வேண்டும், ஏன் மீண்டும் இந்த நாட்டில் பிஜேபியோ மோடியோ அவர்கள் பெயரில் யாருமோ ஆட்சிக்கு வரக்கூடாது என்பதற்கு ஒரு சில காரணங்களை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், மறந்து விடாதீர்கள். ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இந்த நாட்டின் நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற்ற போது அன்றைக்கு வளர்ச்சியின் நாயகனாக காட்டப்பட்ட பிரதமர் மோடி, இவர் ஆட்சிக்கு வந்தால் வேலை வாய்ப்பு பெருகும், இளைஞர்களுக்கெல்லாம் நிறைய கடன் கொடுக்கப்படும், தொழில் வளர்ச்சி நடக்கும், இந்தியாவே டிஜிட்டலாக ஜொலி ஜொலிக்கும், எந்த கஷ்டமும் இருக்காது என்றெல்லாம் வாக்குறுதிகள் அள்ளி வீசப்பட்டன. இத்தனை ஆண்டுகள் congress ஆண்டிருக்கிறது, நாங்கள் மாற்றத்தை கொண்டு வரப்போகிறோம் என்று சொன்னதை நம்பி மக்கள் வாக்களித்திருக்கிறார்கள். ஆனால் என்ன நடந்ததுன்னு சொன்னா, காங்கிரசின் மீதும் எங்களுக்கு குறைகள் இருக்கலாம், கண்டிப்பா இருக்கும். congress இருக்கும்போது கங்கை நதிக்கு நிறைய பணத்தை கொட்டுவாங்க. இது ஏங்க கங்கை நதிக்கு மட்டும் கொட்டுறீங்க, இந்த காவிரி ஏதாவது பாருங்களேன்னு நம்ம காங்கிரஸ்காரங்க கிட்டையும் தான் போராடுவோம். ஆனால் மோடி வந்த பிறகு கங்கை நதியில் கொட்டி அழுவதற்கு மேலாக வேத காலத்தில் மறைந்து போன சரஸ்வதி நதியை தேடி ஆயிரம் கோடிக்கு மேலே செலவு பண்றாங்க. வேத காலத்தில் மறைந்து போன சரஸ்வதி நதியை வறண்டு மங்கி மறைந்து போய் கொண்டிருக்கிற உயிரோட்டமுள்ள ஆறுகளை நீர்நிலைகளை காப்பாற்றாமல் வேத காலத்திலே புதைந்து போன உங்கள் சரஸ்வதி நதியை தேடிக்கொண்டிருக்கிற இந்த மூடர்களை இந்த நாட்டிலே இருந்து வெளியேற்ற வேண்டுமா இல்லையா? அவர்களை நம்பி இந்த ஆட்சியை கொடுக்கலாமா? இரண்டு கோடி பேருக்கு ஆண்டுக்கு வேலை கிடைக்கும் என்றார்கள். இன்றைக்கு கணக்கெடுப்பின்படி இந்தியாவிலே நாலரை கோடி பேர் வேலை இழந்திருக்கிறார்கள். நாலரை கோடி பேர் வேலை வாய்ப்பை இழந்தவர்கள். கணினி துறை, இன்ஃபர்மேஷன் டெக்னாலஜி, இத்தனை க கம்பெனிகள் வந்துவிட்டன. அன்றைக்கு ஐம்பதாயிரம் சம்பளம் வாங்கி கொண்டிருந்தவர்கள் எல்லாம் வீட்டுக்கு அனுப்பப்பட்டு இன்றைக்கு வேலைக்கு போகிற நம்முடைய படித்த இளைஞர்கள் பிஇ படித்து எம்பிஏ படித்து வீட்டில் இருக்கிற அத்தனையும் விற்று படிக்க வைக்க பிறகு அந்த இளைஞனுக்கு கிடைக்கிற சம்பளம், அந்த சகோதரிக்கு கிடைக்கிற சம்பளம் பன்னெண்டாயிரம் ரூபாய். லட்சக்கணக்கான ரூபாயை கொட்டி பிஇன்னு பேரை வாங்கிக்கிட்டு வேலைக்கு போனா பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்யறியா, கொத்தடிமை மாதிரி இருக்கியா, இரவு பகல் பார்க்காம செய்யறியா, ராத்திரி மூணு மணிக்கு வந்து உன்னை நாய் மாதிரி தெருவில் போட்டு போவோம், காலையில பன்னெண்டு மணிக்கு அதிகாலையில ஒரு மணிக்கு உங்க வீட்டுக்கிட்ட நாய் வண்டி மாதிரி வந்து உங்களை ஏற்றிக்கிட்டு போவோம், வேலை செய்யறியா என்று கேட்டு பன்னிரெண்டாயிரம் ரூபாய் சம்பளத்தில் அலைய விடப்படுகிற இளைய தலைமுறையே இந்த நாட்டை மீண்டும் இவர்கள் ஆளுவதற்கு நாம் அனுமதிக்கலாமாம்? சகோதரிகளே, நமக்கு வாழ்க்கை முக்கியம், கௌரவம் முக்கியம், நம்முடைய பெண்களுடைய பாதுகாப்பு மிக முக்கியம். இந்த நாட்டை ஆள்பவர்கள் யார்? நான் சொல்லவில்லை, நம்முடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் சொல்லவில்லை. நாம சொன்னா திராவிட இயக்கம் பழி போடுதுன்னு சொல்லுவாங்க. சுவாதி சதுர்வேதி, சுவாதி சதுர்வேதி, ஒரு வேதி இல்லை, ஒரு வேதினா ஒரு வேதம் படித்தவர், சதுர்வேதினா நாலு வேதம் படித்தவங்க. நாலு வேதம் படித்தவரோட பொண்ணு பேரு சுவாதி. நுங்கம்பாக்கத்து சுவாதி இல்லை, டெல்லியில இருக்க சுவாதி. ஒரு பத்திரிகையாளர். அந்த பத்திரிகையாளர் மோடியை விமர்சனம் செய்து ஒரு கட்டுரை எழுதினார். அந்த கட்டுரை வந்ததுல இருந்து அந்த அம்மாவுக்கு விடாத அவங்க குடும்பத்தையே மன உளைச்சலுக்கு ஆட்படுத்துகிற அளவுக்கு வசை மொழிகள், படிக்க முடியாது. யார் இவ்வளவு தொல்லை பண்றாங்க? நம்பரோட கொண்டு போய் போலீஸ்ல கொடுத்தாங்க, யார் மேலேயும் நடவடிக்கை எடுக்கல. கடைசியா நான் யார், நான் ஒரு பத்திரிகையாளர், நான் கண்டுபிடிக்கிறேன் இது யாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா துப்பறிஞ்சி இன்வெஸ்டிகேட்டிவ் ஜேர்னலிசத்துக்குள்ள போய் நம்மளை இந்த மாதிரி அசிங்கப்படுத்துறவங்க யாரு அப்படின்னு கண்டுபிடிச்சா அத்தனை ஃபேக் ஐடியும் பிஜேபியினுடைய பொறுப்பாளர்களா இருக்கான்.
அவங்க அத்தனை பேருக்கும் ஃபாலோயர் யாருன்னா பிரதமர் நரேந்திர மோடி அப்படின்னு I am a troll அப்படிங்கிற புத்தகத்தில் சுவாதி சதுர்வேதி என்கிற பெண் வெளிப்படையாக எழுதி அந்த புத்தகம் வெளியாகிக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் உலகத்திலேயே நண்பர்களே, எதிர்கருத்துடையவர்களை அடக்குமுறையில் கட்டுப்படுத்துகிறவர்கள் உண்டு. ஆனால் அறிவாளிகளை, பேராசிரியர்களை, பல்கலைக்கழக துணைவேந்தர்களை, மருத்துவர்களை, பத்திரிகையாளர்களை சுட்டுக் கொள்ளுவதற்கு ஒரு அமைப்பு இருக்கிறது. அந்த அமைப்பு இந்தியாவிலே பிஜேபியினுடைய துணை அமைப்பாக சமஸ்தான் மகாராஷ்டிரத்திலே இன்றைக்கும் செயல்பட்டு கொண்டிருக்கிற ச ஒரு அமைப்பு. அந்த அமைப்பினுடைய ஆட்கள் இந்தியா முழுக்க அறிவாளிகளை கொன்று கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட ஆபத்தை உருவாக்குகிறவர்களுடைய ஆட்சி இந்தியாவில் நடக்கக்கூடாது. அத்தனைக்கும் மேலாக தமிழ்நாடு இன்றைக்கு வஞ்சிக்கப்பட்ட தமிழ்நாடாக நெடுவாசல்ல ஹைட்ரோ கார்பன் எடுத்தா என்ன ஆகும்? ஒரு போர் போட்டாலே போர் எவ்வளவு மண்ணை வெளியில கொண்டு வரும், எவ்வளவு தண்ணியை கொண்டு வரும். ஐம்பது அடி ஆழத்துல போர் போட்டா அந்த பகுதியை எப்படி அதிரும்? நீங்க ஆயிரம் அடி ஆழத்துல இருந்து காத்த வெளியில எடுக்கிறோம்னு சொன்னீங்களே, அந்த மண்ணு என்ன ஆகும்னு கேட்டா, நாடு நல்லா இருக்கிறதுக்கு ஒரு மாநிலத்தை தியாகம் பண்ணலான்னு மனுஸ்மிருதி சொல்லுதுங்கிறாருங்க இல கணேசன். நாடு நல்லா இருக்கிறதுக்கு ஒரு மாநிலத்தை தியாகம் பண்ணலான்னா உங்க சாமியார்கள் ஆளுகிற உத்தரப்பிரதேசத்தை தியாகம் பண்ணுங்க. இன்னும் போய் ஹரியானா, மத்திய பிரதேச எங்கெங்கேயோ இருக்கீங்க. ஆனா எந்த மக்களுக்கும் அது நடக்கக்கூடாதுங்கிறது தான் நம்ம எண்ணம். பாவம் இவங்களை பழி வாங்குறோன்னு அந்த மக்களை அழிக்கணும்னு நம்ம சொல்லக்கூடாது. இவர்கள் தான் இந்த தமிழ்நாட்டை இன்றைக்கு சுரண்டி கொண்டிருக்கிறவர்கள். நம்முடைய மீனவர்கள் இலங்கையில போய் காப்பாற்ற போறாராம். கடல்ல பிணமாக மிதந்த மீனவனை காப்பாற்றுவதற்கு வக்கில்லாத ஆட்சி. இந்திய எலெக்ஷன் கமிஷன் சொல்லுது, நீங்க ராணுவ வீரர்களை பத்தி பேசக்கூடாது, அதுக்கு தடை விதிக்கிறோன்னு. அதை மீறி இந்தியாவின் பிரதமர் பேசுகிறார், ராணுவ வீரர்களுடைய தியாகத்தை கொச்சைப்படுத்தாதீர்கள். ஆனால் நாங்கள் கேட்கிறோம் பிரதமர் அவர்களே, எங்கள் ராணுவ வீரர்களை பலி கொடுக்காதீர்கள், எங்கள் ராணுவ வீரர்களை காப்பாற்றுங்கள், உங்களுடைய அரசியலுக்கு எங்கள் ராணுவ வீரர்களுடைய உயிரோடு விளையாடாதீர்கள் என்று சொன்னால் அது தேச விரோதம் என்று சொல்லுகிறார்கள். இப்படிப்பட்டவர்களுடைய இந்த மோசடியில் இருந்து தமிழ்நாடு மட்டும்தான் நண்பர்களே அவர்களுடைய காவி சாயத்திற்கு பலியாகாத மாநிலம். அதற்கு காரணம் திராவிட இயக்கத்தின் அடித்தளம். தமிழ்நாட்டில் மீத்தேனோ தூத்துக்குடியோ நெடுவாசலோ நடக்கக்கூடாது, தமிழ்நாட்டு மீனவர்கள் மீண்டும் கடலிலே மிதக்கக்கூடாது. இதையெல்லாம் கண்டுகொள்ளாத பிரதமர்.
இந்த அதுக்கெல்லாம் தமிழ்நாட்டுக்கு அவர் வரவே இல்லை. ஒரே தடவை இப்ப வந்தார் மதுரையில், இந்த மருத்துவமனையை திறக்க போறார், எய்ம்ஸ் கட்டடத்தை திறக்க போறார். ஆனால் நடந்தது என்ன? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் தளபதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பிரதமரை பார்த்து ரேசிஸ்ட் மோடி, ரேசிஸ்ட் மோடி, இன வெறியன் என்று சொன்னார். ஒரு பிரதமரை பார்த்து இன வெறியன்னு சொல்ல முடியுமான்னா இந்த தமிழ்நாட்டை அவ்வளவு தூரம் வெறுக்கிற ஒரு பிரதமர், ஒரு பிரதமர் வருகிற நிகழ்ச்சியில தேசிய கீதம் இசைக்கணுமா இல்லையா? நம்ம தேசிய கீதம் இசைக்கலைன்னா ஆன்டி இண்டியன். சினிமா தியேட்டர்ல தேசிய கீதத்துக்கு எந்திரிச்சு நிக்கலன்னா ஆன்டி இண்டியன். இந்த ஆன்டி இண்டியன் ஸ்டாம்ப் வச்சுக்கிட்டு இருக்கிறவர் இப்ப சிவகங்கையில நிற்கிறாரு. ஆனா நம்ம காங்கிரஸ்காரங்களுக்கு என்ன தைரியம்னா, ஏங்க ஹெச் ராஜா நிற்கிறாருன்னா அதுக்குன்னு கேண்டிடேட்டா போடாம ஜெயிக்க முடியுமா? அதனால அவரை பார்த்து அவ்வளோ அலட்சியமாக நினைக்கிறது. இப்படி ஆட்களுடைய கூட்டம். நம்மெல்லாம் வந்து ஆன்டி இண்டியன். ஆனா பிரதமர் கலந்து கொண்ட நிகழ்ச்சியில தேசிய கீதம் இசைக்கல. ஏன் இசைக்கலன்னா, தேசிய கீதம் இசைக்கணும்னா அதுக்கு முன்னாட தமிழ்தாய் வாழ்த்து இசைக்கணும். அவங்களுக்கு தமிழ்தாய் வாழ்த்துக்கு எந்திரிச்சு நிற்கிறதுனா ரொம்ப நோகும். தமிழ்தாய் வாழ்த்துக்கு நிற்கக்கூடாதுங்கிறதுக்காகவே தேசிய கீதத்தையும் புறக்கணிக்கிற ஒரு பிரதமர் இருந்தால் இன்னைக்கு மார்ச் இருபத்தி மூணு இந்தியாவின் மிகச்சிறந்த சுதந்திர போராட்ட வீரன் பகத்சிங் தூக்கிலிடப்பட்ட நாள். இந்த நாள்ல இந்திய சுதந்திர போராட்டத்தில் என்றைக்குமே பங்கெடுக்காத இந்த பிஜேபி கூட்டம் நமக்கு தேசபக்தியை பத்தி சொல்லி கொடுக்குதுன்னா அவங்களுக்கு நம்ம பாடம் சொல்லி கொடுக்க வேண்டாமா? அந்த பாடத்தை நடத்துகிற நாள் தான் இந்த தேர்தல் நாள். இந்த இயக்கத்தினுடைய அடிப்படையில் தமிழ்நாடு முழுவதும் பாண்டிச்சேரி உட்பட வேட்பாளர்கள் நிறுத்தப்பட்டிருக்கிறார்கள். வேட்பாளர்களை பற்றி தனிப்பட்ட முறையிலே நாம் நிறைய பேசுகிறோம். நம்முடைய தென் சென்னை வேட்பாளர் tamilachi thangapandian அவர்கள் இந்த இயக்க பணிக்காக மறைந்த முதல்வர் அவர்கள், தன்னுடைய தலைவர் கலைஞர் அவர்கள் ஒரு வார்த்தை சொன்ன போது தன்னுடைய அரசு பணியை ராஜினாமா செய்துவிட்டு இந்த இயக்க பணிக்கு வந்தவர். சாதாரணமாக அல்ல, வெறும் மறைந்த அமைச்சருடைய மகள் அப்படிங்கிற தகுதியில மட்டும் வரல, அதற்காக தன்னுடைய அரசு பணியை விலக்கிவிட்டு ராஜினாமா செய்துவிட்டு வந்தவர். உலகம் முழுவதும் அவருடைய கவிதைகளுக்கும் எழுத்துக்களுக்கும் ஆதரவாளர்கள் இருக்கிறார்கள், ரசிகர்கள் இருக்கிறார்கள். அவர் மட்டும் இந்த திராவிட இயக்க பிரச்சாரம் பண்ணாம கொஞ்சம் வேற மாதிரியான பாட்டு பாடுற கச்ச கச்சேரிக்கு போயிட்டாங்கன்னா அவங்களுடைய புகழே வேற. அதையெல்லாம் விட்டுட்டு நான் இந்த திராவிட இயக்க மேடையில சுயமரியாதை இயக்க பெண்களின் வாரிசாக வந்தவள் அப்படின்னு தன்னை தமிழச்சியாக அறிவித்துக் கொண்டு முழங்குகிற அவருடைய குரல் நாடாளுமன்றத்தில் ஒலிக்கணும். ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தின் எளிய தொண்டனுடைய குரல் ஒரு டீ கடையில் எப்படி வலிமையாக ஒலிக்குமோ அதை போல் ஒரு திராவிட முன்னேற்ற கழக உறுப்பினரின் குரல் பாராளுமன்றத்தில் ஒலிக்கும். சகோதரி கனிமொழி அவர்கள் மேலவையிலே உறுப்பினராக இருக்கிறார். அவருடைய அந்த காலத்துல தான் திருநங்கை திருநம்பிகளுக்கான உரிமை, மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை, நீட் தேர்வை எதிர்த்து அவர் பேசிய பேச்சு, இந்த உயர்ஜாதி இடஒதுக்கீட்டுக்கு எதிராக அவர் கொடுத்த குரல். இங்க ஐயா ரங்கராஜன் அவர்கள் வந்திருக்கிறார்கள், அவர்கிட்ட போய் என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டாங்களே, அந்த உரிமை முழக்கம் நம்முடைய கொள்கையாளர்கள் எங்கிருந்தாலும் எப்படி முழங்குவார்கள் என்பதற்கான இன்னொரு அடையாளத்தை நாடாளுமன்றத்திலே நிறுவப் போகிறவர் நம்முடைய tamilachi thangapandian அவர்கள். அவருடைய வெற்றி நம்முடைய தமிழ்நாட்டினுடைய அத்தனை தொகுதிகளிலும் எதிரொலிக்கும். இனி எல்லா விமர்சனங்களையும் ஒதுக்கிவிட்டு ஒரே வேலையாக நாற்பதும் நமதே என்ற அந்த முழக்கத்தை நோக்கி நடத்துவோம். இந்த நாட்டை மதவெறியர்களிடமிருந்து காப்போம் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க.